Daniel purposed in his heart. அவனுக்கு தெரியுது, சின்ன வயசுல தான், 17 வயசு தான் அவனுக்கு தெரியுது. 17 வயசு, ஆனால் வந்து கர்த்தருடைய வழி எது, கர்த்தருடைய வழி அல்லாதது எதுன்னு தெரிஞ்சுக்கிறான். He is into the foreign kingdom, no parents, no nothing. He has to decide himself. He has to lean on the Lord God. அதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தரை சார்ந்திருக்கிறோமா, இல்லாட்டி நம்ம மனுஷனை சார்ந்திருக்கிறோமா, இல்லாட்டி பிசாசோட வழிகளை சார்ந்திருக்கிறோமா? இங்கே Daniel purposed in his heart not to defile himself. தன்னைத்தானே, தன் உடம்பை, அப்போ சரீரத்தை காத்து கொண்டான், அவன் ஆத்மாவை காத்து கொண்டான், அவன் ஆவியை காத்து கொண்டான். மூன்று காரியங்களும் வருகிறது. ஸோ அது வந்து பேசலை, அவன் செய்கையிலையும் இறங்கிட்டான். நேராக போய் எனக்கு இந்த சாப்பாடு போதும்ட்டான்.